அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நான் சட்டத்தரணி நுஷ்ரா நஜிமுடி. மீண்டும் ஒரு பதிவில் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். அல்ஹம்துலில்லா. இன்றைக்கு நான் உங்களோட பேச போகிற விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், இந்த அனர்த்தத்தில் உதவி செய்கிறோம் என்று நிறைய அமைப்புகள், தனிநபர்கள், குழுக்கள் எல்லாருமே உதவி செஞ்சு கொண்டு இருக்கிறாங்க. அல்ஹம்துலில்லா. அவங்களுக்கு தேக ஆரோக்கியத்துக்கு ஆக வேண்டி நாங்கள் துவா செய்வோம். ரைட். அது இப்போ ஒரு அளவுக்கு எல்லா ஏழுமான மாதிரி உதவிகளை செஞ்சு கொண்டிருக்கிறாங்க. சில பிரதேசங்களுக்கு அந்த உதவி வந்து போயிட்டு சேரல. தனியாக அவங்க வந்து வீட்டாக்கள் வந்து காசு கொடுத்து முப்பதாயிரம் நாற்பதாயிரம் இந்த டைம்லையும் காசு கொடுத்து தான் அவங்களோட வீடுகளை துப்புராக்கி கொண்டிருக்கிறாங்க. இது உண்மையான நம்ப தகுந்த செய்திகள். ரைட். இப்போ நான் என்ன சொல்ல வாரேன்டா, இப்போ அத்தியாவசியமாக தேவைப்படுற சில விஷயங்கள் என்னான்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், டெக்னீஷியன்ஸ் அண்ட் எலக்ட்ரிஷியன்ஸ் உதவி வந்து நிறைய மக்களுக்கு பொதுவாக எல்லா வீடுகளுக்கும் தேவையாக இருக்கின்றது. அதில் என்ன எலக்ட்ரிக் அந்த ஷார்ட் படுவது, ட்ரிப் போகுது, பவர் வேலை செய்தில்லை, ஃபியூஸ் போகுது, அது மாதிரி கேஸ் குக்கர் வேலை செய்தில்லை, ஃப்ரிட்ஜ் வேலை செய்தில்லை, வாஷிங் மிஷின் வேலை செய்தில்லைன்ற பிரச்சனை தான் இருக்கு. அவங்க போயிட்டு அந்த வீட்டில் குடியிருக்கிறேன்னு சொன்னாலும் அதில் ஒரு டீ ஒன்று ஊற்றி கொடுக்குறதுக்கு குடிக்கிறதுக்கு சரி அவங்களுக்கு அந்த கேஸை வந்து ஆப்ரேட் பண்ணி கொள்ளலாமல் இருக்குது. கரண்ட்டில் போடலும் தானே ஏன்னா கரண்ட்லேயும் பிரச்சனைகள் இருக்குது. என்கிட்ட எல்லாம் தண்ணி போயிட்டு இத்து போயிட்டு என்ன என்ன செய்கிறேன்னு இல்லாமல் இருக்கிறாங்க. ஆகவே இந்த துப்புரவு பண்ணி கொடுக்குற ஊடுவல்ல இப்போ தேவைப்படுற அதி முக்கியமான உதவி என்று சொன்னால் இந்த டெக்னீஷியன்ஸ் எலக்ட்ரிஷியன்ஸ்ட உதவி. ஆகவே இப்படி ஒரு பேனல், இப்படி ஒரு குரூப் வந்து முன்னுக்கு வந்தால் வந்து நிறைய உதவியாக இருக்கும் இந்த மக்களுக்கு. நிறைய பேர் சஃபர் பண்ணுறாங்க. இந்த இது பிரச்சனைகள் எப்படி சால்வ் பண்ணுறேன்னு என்கிட்ட கம்பெனிக்கு பேசலாம், யாரையும் பேசலாம், பேசினா காசு ஏற்கனவே தட்டுப்பாடு, எல்லாத்துக்குமே காசு கொடுத்து தான் செய்ய வேண்டியது இருக்குது. சிலதிட வாரண்டி பீரியட் இல்லாமல் இருக்கும். ஆனால் வெள்ளங்கள் அனர்த்தங்களில் வந்து அந்த வாரண்டி செல்லுபடியாகாது. இப்படியான பிரச்சனைகள் ஒரு பிரச்சனை. ஆகவே இந்த உதவி செய்கிற அமைப்புகள், நிறுவனங்கள், அரசாங்கம் இதை வந்து கருத்தில் கொண்டு இதற்கான ஒரு ஸ்டெப்பை எடுத்து வச்சேன்னு சொன்னால் அது பெரிய உதவியாக இருக்கும் இந்த பாதிக்கப்பட்ட எல்லா பிரதேசங்களில் இருக்கிற மக்களுக்கும். அதே மாதிரி ரெண்டாவது ஆகப்பெரிய பிரச்சனை தான் என்னன்னு சொன்னால், இந்த குப்பைகளை வந்து அகற்ற சிறு அகற்றாமல் இருக்கிறது. அதாவது இந்த கொழும்பு பிரதேசத்தை பொறுத்தவரையில் இந்த வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட பிரதேசங்களுக்கு போக முடியாமல் இருக்கு. ஏன்னு கேட்டால் அவ்வளோ துர்நாற்றம். என்ன மக்கள் வந்து என்ன செய்வாங்க, உதவி செய்கிறாக்கள் என்ன செய்வாங்க, அந்த வீடு வாசலை துப்புராக்குறதுக்காக வேண்டி அந்த குப்பைகள் எல்லாத்தையும் எடுத்து எடுத்து ரோட்டில் தான் ஓரம் ஓரமாக போட்டு வச்சிருக்கிறாங்க. அப்போ அந்த ஓரம் ஏற்கனவே மழையில் அஞ்சு நாள் நாலு நாளுன்னு நனைஞ்சு ஊறின குப்பைகள் அதை வந்து இன்னமும் சில இடங்கள்ல தொட்டும் இல்லை, அப்புறப்படுத்துறதுக்கு எந்த விதமான ஒரு ஸ்டெப்பும் இல்லை. நேற்று முந்தினத்து நாங்கள் பார்க்க கிடைச்சதுன்னா தனி நபர்கள் அந்த குழுக்கள் உதவி செய்கிற குழுக்கள் வந்து அப்புறப்படுத்துறதுக்கான முயற்சிகளில் ஈடுபடுறாங்க. இது வந்து தனியாட்களால் செய்ய முடியாது. ஏன்னு கேட்டால் இந்த குப்பையை நாங்கள் கொண்டு போயிட்டு போடுற இடமும் வந்து மற்றவங்களுக்கு டிஸ்டர்பன்ஸ் இல்லாத ஒரு இடமா இருக்கணும். ஏன்னு கேட்டால் இதை கொண்டு போயிட்டு போடுற பிரதேசங்கள்ல இருக்கிற மக்கள் வந்து அவங்களுக்கு திரும்ப எஃபெக்ட் ஆகும், இந்த நாத்தமும் இந்த பூச்சி புழு அது இது. ஆகவே இதுக்கு வந்து உரிய நடவடிக்கை வந்து முனிசிபல் கவுன்சில், அரசாங்கம், பிரதேச சபை இதுவை தான் எடுக்கணுமே. இந்த ஏரியாவில் இருக்கிற பிரதேச சபை உறுப்பினர்கள் என்று கேட்டால் எல்லாம் இப்போ வட்டார முறையிலண்டா அந்தந்த வட்டாரத்துக்குரிய உறுப்பினர்களை பிடிக்கணும். அந்த உறுப்பினர்கள் தான் இந்த குப்பை கழிவகற்றல் நடவடிக்கைகளை துரிதமாக செயற்படுத்தணுமென்றது வந்து என்ற தாழ்மையான வேண்டுகோள். ஏனென்று கேட்டால் இதால் பலவிதமான நோய்கள் பரவக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா துர்நாற்றம் சொல்ல முடியாத அளவு துர்நாற்றம். அது மட்டும் இல்லாமல் அதிலிருந்து புழுக்கள், பூச்சிக்கள், எலித்தொல்லை, நிறைய பிரச்சனைகளை வந்து அந்த ஏரியா சஃபர் பண்ண வேண்டிய ஒரு சூழ்நிலை காணப்படுது. ஆகவே இது ரெண்டும் முக்கியமான ஒரு விஷயம். மூணாவதா கிராம சேவகர்கள்ட்ட பதிவுகள் ஆரம்பமாக இருக்குது. வீட்டில் யாராவது ஒரு ஆள் சரி இருங்க, துப்புரவு பண்ணின வீட்டில் மூடி வைக்க வேணும், இருங்க, வார நேரம் உங்களை ரெஜிஸ்டர் பண்ணிக்கோங்க. தயவு செஞ்சு கஷ்டம் எங்களுக்கு போவேலா காசு எடுக்காலையேலா என்று நினைக்க வேணும். என்று கேட்டால் இது உங்களுக்கு சேர வேண்டிய ஹக்கு, உங்களுக்கு சேர வேண்டிய தொகை. ஆகவே கட்டாயம் நீங்கள் எடுக்கத்தான் வேணும். சப்போஸ் அந்த வீட்டில் யாரும் இல்லாட்டியும் பக்கத்து வீட்டு ஆட்கள் சரி இவங்க இருக்கிறாங்க இந்த ஆட்கள்னு ரெஜிஸ்டர் பண்ணுங்க. உதவி ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவி செஞ்சு கொள்ளணும். இப்போ அந்த லிங்க் கொண்டு வந்திருக்கு, இருபத்தையாயிரம் ரூபா பெற்றுக்கொள்வதற்கான விண்ணப்ப படிவம் ஒன்று வந்திருக்கு. தயவு செஞ்சு பூர்த்தி பண்ணி கொடுங்க. அது ஏலாட்டி அதுக்கண்டு நாங்கள் ஒரு குழு ஒன்று அமைக்கணும், யாருக்கு ஏலாதோ அவங்களுக்கு பூர்த்தி பண்ணி கொடுக்கறதுக்குன்னு சொல்லி. இந்த மாதிரியான நடவடிக்கைகள் உங்களுக்கு வர வேண்டிய நியாயமாக வர வேண்டிய அமௌண்ட், அதாவது தொகை, இழப்பீடுகள் ஏதோ தைரியமாக நீங்கள் எடுங்க. ஏன்னு கேட்டால் நீங்கள் எடுக்கலாட்டி அது வந்து சும்மா இருக்கிற ஆட்களுக்கு இந்த சுனாமி நேரங்களில் வந்து வெள்ளத்தை அந்த சுனாமியால் ஊடொடைஞ்சு அகதி முகாம்கள் எத்தனையோ பேர் இருக்க போல கணுங்காலுக்கு கீழே கால் பட்ட காலில் தண்ணி பட்டாக்கள் வந்து வீடு கட்டினாங்க. அது மாதிரி ஒரு நிலைமை இந்த நேரம் வரக்கூடாது. இந்த நேரம் உண்மையாக யார் யார் பாதிக்கப்பட்டதோ அவங்களுக்கான நிவாரணங்கள் அவங்களுக்கு போயிட்டு சேரணும். அரசாங்கத்தால் வழங்குற நிவாரணங்களாக இருந்தாலும் என்ஜிஓக்களால் வழங்குற நிவாரணங்களாக இருந்தாலும் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு மட்டும்தான் போய்த்து சேரணும் என்றதில் எல்லாரும் உறுதியாக இருங்க. உங்களோட பக்கத்து வீட்டாக்கள் இல்லைன்னா அவங்களுக்கு டக்குன்னு இன்ஃபர்மேஷனை கொடுங்க. அவங்களுக்கு அவங்களுக்கான உதவியை செய்யணும்னா செய்யுங்க. எல்லாரும் ஒத்துழைச்சி பாதிக்கப்பட்ட மக்களுக்கான உதவிகளை பெற்றுக்கொள்ளுங்க. யாருமே வேணாம் எங்களுக்கு கஷ்டம் ஏலா அப்படின்னு இருக்க வேணாம். இது உங்களுக்கானது, நீங்கள் பெற்றுக்கொண்டு தான் ஆக வேண்டும் என்று கேட்டு மீண்டும் ஒரு பதிவில் சந்திக்கும் வரை அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.